முளைக்கட்டிய பச்சை பயிறு சுண்டல் எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க. தேங்காய் ஒரு அரை மூடி எடுத்துக்கோங்க. பச்சை மிளகா காரத்துக்கு ஏற்ப சேர்த்திக்கோங்க. ரெண்டும் மிக்சியில் போட்டு நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க. எந்த அளவுக்கு நைஸாக அரைக்க முடியுமோ அரைச்சிக்கோங்க, இல்லைன்னா துருவிக்கோங்க தேங்காவை. ஒரு கடாயில் ரெண்டு ஸ்பூன் எண்ணெய், கடுகு, கருவேப்பிலை, வரமிளகா ஒன்று சேர்த்திக்கோங்க விருப்பப்பட்டால். குழந்தைங்க சாப்பிட்றோன்னு நான் வரமிளகா போடலை. கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்திக்கோங்க. கடுகு நல்லா பொரிஞ்ச பிறகு வரமிளகா போட்டிருக்கேன், சாரி. பச்சை பயிர் முளைக்கட்டிய சுண்டலில் போட்டு வணக்கிக்கோங்க. காலையில் ப பயிரை நல்லா கழுவிட்டு தண்ணியில் ஊற வச்சுக்கோங்க. நைட்டு வடிச்சிட்டிங்கன்னா மறுநாள் காலையில் முளைக்கட்டி வந்துடும். சுண்டை முளைக்கட்டிய பயிரை சேர்த்திட்டு உப்பு தேவையான அளவு போட்டு வதக்கிக்கோங்க. நல்லா வதக்கிட்டு தேவையான அளவு தண்ணி, சும்மா ஒரு கால் டம்ளர் தண்ணி போதும். நானும் ஊற்றுனேன்னு தெளித்தா போதும், ஊற்றணுன்னு அவசியம் இல்லை. லைட்டாக தெளித்தா போதும், ஒரு கை தெளித்தா போதும். தெளிச்சிட்டு தண்ணி ஊற்றிட்டு தட்டு போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் சிம்லேயே வேக விடுங்க. நல்லா வெந்து வந்துடும். கலர் சேஞ்ச் ஆகும் வெந்துருச்சுன்னா. தேங்காய் நம்ம துருவி வச்சுருக்கோம் இல்லையா, நான் பொரியலுக்கு சேர்த்தி துருவி இருக்கிறனால நிறையா இருக்குது. எந்த அளவுக்கு தேங்காய் தேவையோ அந்த அளவுக்கு போட்டுட்டு கலந்துக்கோங்க. வெயிட் லாஸில் இருக்கீங்கன்னா இதை அடிக்கடி செஞ்சு சாப்பிடுங்க. வாரத்தில் ஒரு நாள் செஞ்சு சாப்பிடுங்க. டெய்லியுமே சாப்பிட்டா நல்லது. குழந்தை இல்லாதவங்களாம் இந்த முளைக்கட்டின பயிர் சாப்பிட்டிங்கன்னா சீக்கிரம் கருத்தங்கும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.